நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. மார்க் பதினான்கு பன்னிரண்டிலிருந்து பதினாறு மற்றும் இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி ஆறு முடிய. புளிப்பற்ற அப்ப விழாவின் முதல் நாள் வந்தது. பாஸ்கா ஆட்டுக்குட்டியை பலியிடும் அந்நாளிலே இயேசுவின் சீடர், நீர் பாஸ்கா விருந்துண்ண நாங்கள் எங்கே சென்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று கேட்டார்கள். அவர் பின்வருமாறு கூறி தம் சீடருள் இருவரை அனுப்பினார். நீங்கள் புறப்பட்டு நகருக்குள் செல்லுங்கள். மண்குடத்தில் தண்ணீர் சுமந்து கொண்டு ஓர் ஆள் உங்களுக்கு எதிரே வருவார். அவர் பின்னே செல்லுங்கள். அவர் எந்த வீட்டுக்கு செல்கிறாரோ அந்த வீட்டின் உரிமையாளரிடம், நான் என் சீடர்களோடு பாஸ்கா விருந்து உண்பதற்கான என் அறை எங்கே என்று போதகர் கேட்க சொன்னார் என கூறுங்கள். அவர் மேல் மாடியில் ஒரு பெரிய அறையை காட்டுவார். அது தேவையான வசதிகளோடு தயார் நிலையில் இருக்கும். அங்கே நமக்கு ஏற்பாடு செய்யுங்கள். சீடர்கள் சென்று நகரை அடைந்து தங்களுக்கு அவர் சொல்லியவாறே அனைத்தையும் கண்டு பாஸ்கா விருந்துக்கு ஏற்பாடு செய்தார்கள். அவர்கள் உண்டு கொண்டிருந்த பொழுது அவர் அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து, இதை பெற்றுக்கொள்ளுங்கள், இது எனது உடல் என்றார். பின்பு அவர் கிண்ணத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவர்களுக்கு கொடுத்தார். அனைவரும் அதிலிருந்து பருகினர். அப்பொழுது அவர் அவர்களிடம், இது எனது உடன்படிக்கையின் இரத்தம், பலருக்காக சிந்தப்படும் இரத்தம். இனிமேல் இறையாட்சி வரும் அந்நாளில்தான் நான் திராட்சை பழ ரசத்தை குடிப்பேன். அதுவரை ஒருபோதும் குடிக்க மாட்டேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அவர்கள் புகழ்பாடல் பாடிவிட்டு ஒலிவ மலைக்கு சென்றார்கள். சிந்தனை. இஸ்ரேல் மக்கள் வரலாற்றில் அவர்கள் எகிப்து நாட்டின் அடிமைத்தனத்தினின்று பெற்ற விடுதலையை நினைத்து பல்லாண்டுகளாக இந்த பாஸ்கா உணவு கொண்டாடப்பட்டது. ஒரு நல்ல யூதர் என்ற வகையில் இயேசுவும் இதை கொண்டாடி வந்தார். ஆனால் தாம் மறுநாள் மரணத்தை சந்திக்கவிருக்கிறதை இயேசு அறிந்து தமது இறுதி பாஸ்கா உணவை மிகுந்த அக்கறையுடனும் ஆர்வத்துடனும் உண்ண விரும்பினார். இதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் முன்னதாகவே சிறப்பாக நடந்துவிட்டதாக அறிகிறோம். ஏன் இத்தகைய ஆர்வம்? ஏனென்றால் இந்த இறுதி பாஸ்கா உணவு யூத மக்கள் கொண்டாடிய விடுதலை உணவுகளுக்கு ஒரு புதிய பரிணாமம் தரவிருக்கிறது. இயேசு இந்த பாஸ்கா உணவில் செய்யவிருக்கும் ஒரு செயல் இனி இந்த உணவின் தன்மையை அடியோடு மாற்றவிருக்கிறது. அந்த செயல் என்ன? பல்வேறு சடங்குகள் கொண்ட பாஸ்கா உணவின் முக்கிய பகுதிகள் அப்பத்தை பிட்டு பகிர்தலும் ரசத்தை பருகுதலும் ஆகும். இந்த கட்டத்தில் இயேசு புரிந்த செயல்தான் பாஸ்கா உணவின் புதிய தன்மை. அப்பத்தை பிட்டு அது தம் உடல் என்று கூறி சீடருக்கு பகிர்ந்தளித்தார். ரசத்தை எடுத்து அது தம் உடன்படிக்கையின் இரத்தம் என்று கூறி அனைவருக்கும் குடிக்க தந்தார். பலருக்காக சிந்தப்படும் இரத்தம் என்றும் குறிப்பிட்டார். இனி பாஸ்கா உணவு தாம் சந்திக்கும் தியாக சாவை பிரதிபலிக்க வேண்டும் என்று இயேசு விரும்பினார். இயேசுவின் இறையாட்சி பணியின் உச்சகட்டமாக விளங்கிய அவருடைய தியாக சாவும் அவர் சிந்திய தியாக இரத்தமும் இனி தொடர்ந்து தம் சீடர்களின் பணிவாழ்வுக்கு ஒரு மாபெரும் சவாலாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டார். தம் இறுதி ரா உணவு தமது விடுதலை பணியை தொடர செய்யும் உணவாகவும் ஒரு கிரியா ஊக்கியமாகவும் இருக்க வேண்டும் என்று இயேசு திட்டமிட்டார். இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று லூக்கா, பவுல் ஆகியோர் குறிப்பிடும் ஒரு கட்டளையை மார்க் குறிப்பிடவில்லை. ஆனால் தம் தியாக செயலை நினைவூட்டும் இவ்வுணவு தொடர வேண்டும். இதன் வழியாக தம் இறையாட்சி பணி முழுமை பெற வேண்டும் என்று இயேசு தெளிவுபடுத்துகின்றார். எனவே திருப்பலியின் போது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நினைவு கூர்ந்து அப்பத்தை உண்டு நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.